வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் ஐந்தாவது வட்டத்தில் அரசு அலுவலகங்களுடன் ஆர்டிஓ அலுவலகமும் அமையும். கிராம சபை கூட்டத்தில் கே பி சொக்கலிங்கம் எம்சி உறுதி. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தல் படி திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் உத்தரவின் பேரில் ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம் தலைமையில் அயலக அணி மாவட்ட தலைவர் எஸ் டி சங்கர் முன்னிலையில் கிராம சபை கூட்டம் இன்று இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாரதியார் நகர் மக்கள் நல சங்கத்தில் நடைபெற்றது. இதில் ஐந்தாவது வட்டத்திற்குட்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் பாபு ஏ ஸ்கொயர் உதவி பொறியாளர்கள் மின்வாரிய ஏஇ கலந்து கொண்டு மக்கள் குறைகளை கேட்டு அறிந்து உடனடியாக அந்த குறைகளை தீர்வு செய்து தருகிறோம் என உறுதி அளித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களில் ஒருவர் போக்குவரத்து துறைக்கான ஆர்டிஓ அலுவலகம் ஐந்தாவது வட்டத்தில் அமைத்து தர வேண்டுகோள் வைத்தார். இதை கேட்ட ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம் விரைவில் அமையவுள்ள அரசு அலுவலகங்கள் அனைத்தும் ஐந்தாவது வட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் அமையும், அதில் ஆர்டிஓ அலுவலகமும் அமையும் என உறுதியளித்தார்.
முன்னாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்டச் செயலாளர் அண்ணன் பொன்னுசாமி அவர்களுக்கு அவருடைய கோரிக்கையை ஏற்று R T O office, V O office, tahsildar office எல்லாருக்கும் உங்களுடைய அந்த அந்த ஆபீஸ் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் வந்து திட்டங்களை வாங்கிவிட்டார். நம்முடைய காலேஜ் வருதுல, அது பக்கத்தில் தான் எல்லாமே கூடிய விரைவில் வரும். வரும் வரை கொஞ்சம் பொறும், வந்த பின்னே உன்னுடைய உள்ளத்திற்கு திருப்தி தரும். உங்களுடைய கோரிக்கை எல்லாம் கூடிய விரைவிலே நிறைவு பெறும்.